Hi friends, welcome back to Priya's Saving Ideas. இன்றைக்கி மணி சேவிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே வந்து கோல்டு வாங்கணும்னு ரொம்ப ஆசை. அதுலேயும் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு வந்து அது ஒரு பெரிய கனவும் கூட. ஸோ நான் போன வருஷம் ஃபுல்லாக இந்த உண்டியலில் சேர்த்து வச்ச பணத்தை இப்போ நான் திறக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரிலாம் நம்ம போட்டோன்னா நிறைய பணம் சேமிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து நூறுரூபாயாக மாற்றி மாற்றி தான் நான் எப்போவுமே இந்த உண்டியலில் போடுவேன். இது வந்து hundred rupees money saving challenge மாதிரி வச்சுக்கோங்களேன். அதனால் ஃபுல்லாக பாருங்கள், ஹண்ட்ரட் ருபீஸாக தான் நான் இதில் சேர்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா ஒரு ஒரு சின்ன கோல்டு பொருள் வாங்குகிற அளவுக்கு அது ஒரு பணம் சேரணும் இல்லையா? நம்ம டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு நம்ம போட்டுகிட்டே இருந்தோம்னா அது வந்து ஒரு ஒரு பெரிய லெவலில் நமக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு பவுனாவது வாங்கணும், இல்லை ஒரு கிராமாவது வாங்கணும் அப்படின்னு ஒரு எய்ம் இருக்கிற எல்லாருமே வந்து கண்டிப்பாக என்ன பண்ணணும், மணி சேவிங் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் முடியும். இதுக்காக ஒரு ஒரு பணத்தை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா இப்போ இதில் நமக்கு எவ்வளோ பணம் கிடச்சிருக்கோ அதுக்கு அதுக்கு தகுந்தபடி அட்லீஸ்ட் ஒரு கோல்டு காயினாவது நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லி இந்த புது வருஷத்தில் எப்படியாவது இந்த ஜான்வரி முடிகிறதுக்குள்ளே ஒரு சின்ன தங்க ஜாமான் வாங்கிடணும் அப்படின்னு ஒரு ஆசையில் இதை நான் சேர்த்து வச்ச பணம். டெய்லி வந்து மிச்சம் பண்ணுற காசு எல்லாத்தையும் இருபது ரூபா பத்து ரூபா அப்படியெல்லாம் நம்ம வந்து மிச்சம் பண்ணும்போது அது எல்லாத்தையுமே நான் வந்து நூறுரூபா நோட்டாக மாற்றி அப்புறமா இந்த உண்டியலில் நான் போட்டு வச்சுருவேன். இன்றைக்கி இந்த உண்டியலை திறக்கும் போதே ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, என்ன பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இப்போவே வந்து மனசில் ஒரே சந்தோஷமாக இருக்குது. என்ன பொருள் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த பணம் நான் எப்படி சே சேமித்தேன், மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் வந்து என்ன மாதிரி பணத்தை வந்து மிச்சம் பண்ணால் இந்த மாதிரி வந்து எல்லாராலையும் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக சேவிங்ஸ் டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து என்னோடய கிட்டத்தட்ட வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக நான் பிளான் பண்ணி சேர்த்து வச்ச பணம் தான் இது. இப்போ திரும்பி இன்றைக்கி ஏன்னா ஜான்வரியே முடிய போகுது. நான் ஒன்றாந்தேதி வாங்கணும்னு நினச்சேன், அப்போ வந்து கொஞ்சம் நிறையாம இருந்தது. ஸோ இந்த மாதம் ஃபுல்லாக அடித்து பரண்டு எல்லா ரூபாயும் இதில் போட்டு இதை நான் சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன். இனி திரும்ப பிப்ரவரி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சீக்கிரமாக நகை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இதை எடுத்தாச்சு.
கண்டிப்பாக வந்து நம்ம பணம் சம்பாதிக்கிறத விட அதை நம்ம சேர்த்து வைக்கணும். ஒரு ஒரு பைசாவையும் நம்ம வந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நம்ம மாற்றிக்கிறணும் அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்ம ஆறு மாதம் கஷ்டப்பட்டு இதை சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு அவசர தேவைக்காவது எடுத்துடலாமான்னு தோணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு பூட்டு போட்டு வச்சுருக்கோம், அந்த சாவி எப்போ வேணால் திறந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் வந்து கண்டிப்பாக செல்ஃப் கண்ட்ரோல் இருந்ததுனால தான் வந்து இவ்வளோ பணம் வந்து நம்மளால் சேமிக்க முடிஞ்சுது. இதில் வந்து எவ்வளோ பணம் இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு என்ன கோல்டு அட்லீஸ்ட் ஒன் கிராமோ இல்லை வந்து ஒன்றரை கிராம் ஏதாவது ஒன்று ஒரு சின்ன ஒரு ஸ்டட்டாவது வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. இந்த புது வருஷத்தில் இதுக்கு அடுத்து இந்த இந்த சேவிங்ஸ்க்கு அப்புறமா எனக்கு வந்து ஒரு ஒரு பவுனாவது இந்த வருஷத்துக்குள்ளே சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு டார்கெட் வச்சுருக்கேன். அதுக்கு நான் என்ன மாதிரியான ஃபேமிலி பட்ஜெட்டு, மந்த்லி பட்ஜெட் நான் போடுறேன், இது எல்லாமே வந்து இனி வர ஃபர்தர் வீடியோஸில் நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் வந்து மணி சேவிங்ஸை பற்றின ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எல்லாமே பாருங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அதனால் ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸாக சேர்க்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. இப்போதைக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சேர்க்குறதுக்கு முடிஞ்சிருக்கு. இனி வர வருஷங்களில் நமக்கு வந்து ஐநூறுரூவாயாக சேர்க்குறதுக்கு கடவுள் தான் வந்து அருள் புரியணும்னு இந்த நியூ இயரும் பொழுதுமாக வேண்டிட்டு நம்மளோட நெக்ஸ்ட்டு இலக்கை நோக்கி நம்ம போவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம.